தூதர் நகரில் அதிதூதர் மிக்கேலின் ஆண்டு திருவிழா. தூதர் நகரில் அதிதூதர் மிக்கேலின் ஆண்டு திருவிழா. இது அனைத்து மக்களையும் இணைத்து வைக்கும் ஆன்மீக பெருவிழா. இத்திருவிழாவில் அருள் கொடை தரும் பல திருப்பலிகள் உண்டு. இத்திருவிழாவில் அருள் கொடை தரும் பல திருப்பலிகள் உண்டு. மக்களின் மன வலிகளை போக்குவதே திருப்பலிகளின் தொண்டு. இத்திருவிழாவில் அருள் கொடை தரும் பல திருப்பலிகள் உண்டு. மக்களின் மன வலிகளை போக்குவதே திருப்பலிகளின் தொண்டு. இத்திருவிழாவிற்கு வாய்க்கு ருசியாக பசிக்கு உணவும் உண்டு. இத்திருவிழாவில் வாய்க்கு ருசியாக பசிக்கு உணவும் உண்டு. இதுவே அதிதூதரின் பக்தர்கள் செய்யும் பெருமைமிக்க அருமையான தொண்டு. இத்திருவிழாவில் அதிதூதரின் தேர் ஊரைச் சுற்றி வரும். இத்திருவிழாவில் அதிதூதரின் தேர் ஊரைச் சுற்றி வரும். அதை கண்குளிர காண்போருக்கு அதிதூதர் மீது பக்தியை தரும். தூதர் நகருக்கு மக்கள் அருள் கொடை கிடைக்கும் என்று படையெடுத்து வந்தார்கள். தூதர் நகருக்கு மக்கள் அருள் கொடை கிடைக்கும் என்று படையெடுத்து வந்தார்கள். தம் வாழ்வில் வரும் தடைகளை உடைக்க அருள் கொடைகளையும் பெற்று விடைபெற்று சென்றார்கள். தூதர் நகருக்கு மக்கள் அருள் கொடை கிடைக்கும் என்று படையெடுத்து வந்தார்கள். தம் வாழ்விலும் தடைகளை உடைக்க அருள் கொடைகளை பெற்று விடைபெற்று சென்றார்கள். பக்திமயமாக இருந்தது அதிதூதரின் திருவிழா. பக்திமயமாக இருந்தது அதிதூதரின் திருவிழா. அனைத்து மக்களுக்கும் சக்தியை தந்தது இந்த ஆன்மீக பெருவிழா.